எந்நாளும் மக்களின் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அல்லித்துறை எம்ஜிஆர் திடலில் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி. கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி மணிகண்டம் வடக்கு ஒன்றியம் ஒன்றிய கழக செயலாளர் எல் ஜெயக்குமார் ஏற்பாட்டில் திருச்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு பரஞ்சோதி முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழைகளுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கினார். காலத்தை வென்றவர், பார்வையாக இன்றும் மக்கள் இதயங்களில் வாழும் ஈடில்லா தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செய்து தொடர்பாளர் ஜவஹர் அலி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில துணை செயலாளர் ஆர் எஸ் புல்லட் ஜான், புரட்சி தலைவர் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் க ஜெயம் ஸ்ரீதர், மாவட்ட கழக அவைத்தலைவர் சமயபுரம் டி ராமு, மீனவரணி மாவட்ட செயலாளர் பேரூர் என் கண்ணதாசன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் எஸ் பாஸ்கரன், மாவட்ட முன்னாள் ஆவின் சேர்மன் எஸ் எம் ராஜேந்திரன், புரட்சி தலைவர் அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர்கள் ஸ்ரீரங்கம் ரவிசங்கர், எட்டரை தா அன்பரசு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பி தர்மேந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் வழக்கறிஞர் பொன் முருகன், புறநகர் மாவட்ட சிறுபான்மை அணி துணைச் செயலாளர் சாகுல் ஹமீத் மற்றும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் புங்கனூர் கார்த்திக் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் திட்டக்குழு உறுப்பினர் பி சி தமிழழகன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட துணை செயலாளர் எல் ஜே நவநீத கிருஷ்ணன், புரட்சி தலைவர் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ஏ ஜி அருண் மற்றும் A V Manivel, C K Raja என்ற கருப்பையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் வெற்றியின் சின்னமாக இரட்டை சின்னத்தில் வாக்களித்து.
நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா அதிமுகவை நிறுவிய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர்.
காலத்தில் ஸ்கூட்டி வழங்கப்பட்டது. அதில் மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இன்றைக்கு விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஸ்கூட்டிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் மீது மானியம் வீதம் இரு அஞ்சு லட்சம் மகளிருக்கு இருபத்தி அஞ்சு லட்சமா அஞ்சு லட்சம் தானே, அஞ்சு லட்சம் பேருக்கு அங்கே ஸ்கூட்டி வழங்கக்கூடிய திட்டம் கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வீடு வீடு அதுக்கு அவங்க மனை இல்லைன்னா கூட மனையே அரசே விலை கொடுத்து வாங்கி அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும் என்கின்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்கின்ற அறிவிப்பினை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல பேருந்துகளிலே, நகர பேருந்துகளிலே பெண்களுக்கு இணையாக இனி ஆண்களும் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். முதல் அறிவிப்பிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கலங்கி போயிருக்கிறது. இன்னும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை வருகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஓடக்கூடிய நிலைமைதான் ஏற்படும். வரக்கூடிய நாடாளும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி இருபது சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இலவசம், நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாள். தமிழ்நாட்டிலே வீடே இல்லாதவர்கள் இல்லை என்கின்ற நிலை. ஸ்கூட்டி வாங்கணுமா? பெண்களுக்காக இருசக்கர வாகனம் வேணுமா? வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் பேர், வருஷத்துக்கு எவ்வளவு? அஞ்சு லட்சம் பேருக்கு உங்ககிட்ட போற பணத்தை எல்லாம் அரசு கஜானத்தை கொண்டு வந்து இதற்கு செலவழிச்சு போறேன் சொன்னார புரட்சி தமிழர் எடப்பாடியார். அன்பு சகோதரர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ நான் வந்து பேசுறேன் போறேங்கிறல, நீங்கள் சிந்தித்து வரக்கூடிய தேர்தல் இன்னும் அதிகபட்சமாக இன்னும் இரண்டு அமாவாசைகள் இந்த இரண்டு ஆட்சியை நீக்க, இரண்டு அமாவாசைகளால் இந்த ஆட்சி நீக்கப்படும். ஆனால் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும். நீங்கள் ஏமாறக்கூடாது. எவ்வளவோ ஏமாற்றுவார்கள், எவ்வளவு உங்களுக்கு வார்த்தை ஜாலங்களை விடுவார்கள். நீங்கள் ஏமாந்து விட்டால் உங்களுடைய வருங்கால சந்ததியினர் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். தமிழ்நாடு படுபாதாளத்துக்கு போயிடும் என்று கூறி நேரத்தின் அருமை கருதி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழக அணி செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.